அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer YouTube channel. இப்போ நம்ம நின்றுக்கு வந்து பந்தல்கள் 2 நாட்களில் முன்னாடி விழுந்து போயிடுச்சுன்னு சொன்னால் பார்த்தீங்களா, அந்த பந்தலை கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 4 பேர் மட்டும் தூக்கியிருக்கோம். ஆட்கள் வந்து 20 பேர் கேட்டிருந்தாங்க. அந்த 20 பேர் கேட்ட இடத்துல நாங்கள் 4 பேர் தூக்கிருக்கோம். கிட்டத்தட்ட காலையில் ஒரு 4 மணி நேரம், மாலையில் ஒரு 3 மணி நேரம், மொத்தம் 7 மணி நேரம் தூக்கியிருக்கோம். இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. 2 நாள் முழுமையாக முடிஞ்சிருக்கு. இன்னும் 5 வருஷம் நம்ம பின்னாடி இருக்கிறதெல்லாம் தூக்கணும். இது ஆல்மோஸ்ட் தூக்கிட்டோம், கட்டி முடிச்சிட்டாச்சு. இன்றைக்கி காய்களும் அறுவடை பண்ணோம். இன்றைக்கி மொத்தம் வந்து ஒரு 600 கிலோ காய்கள் கிட்ட அறுவடை பண்ணியிருக்கோம். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100-200 கிலோ காய்கள் கிட்ட அந்த காம்புகள் சேத்துல பட்டு இருந்து பார்த்தீங்களா, அது மொத்தமே அழுகி போயிடுச்சு. அதே போல் நம்ம இப்போ தூக்கி கட்டினதில் ஒழிந்து உடஞ்சதுல பந்தல் சரிஞ்சிட்டு பார்த்தீங்களா, எல்லாம் மூங்கல் கொம்புகள்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 100-150 கொம்புகள் கிட்ட உடஞ்சி போயிடுச்சு. அந்த கொம்புகளை கட்டி தூக்கிறதுக்கு நமக்கு கால அவகாசம் வந்து கிட்டத்தட்ட வந்து விழுந்து ஒரு 48 மணி நேரம், கிட்டத்தட்ட 72 மணி நேரம் கிட்ட ஆகிப்போச்சு. இப்போ தான் நம்ம தூக்கி முடிச்சிருக்கோம். இன்னும் 5 வருஷம் தூக்கணும். நம்ம கைகள்லாம் வந்து காப்பு காய்ச்சிடுச்சு. சுத்தமாக வந்து பயங்கரமான வலிகளை கொடுத்துருந்து தான் ஒரு விஷயம். அதை தாண்டி இந்த பந்தலை நாம் இன்றைக்கி தூக்கி அறுவடை பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 1000 கிலோ காய்கள் இன்றைக்கி இருந்தது. விழும் போதே வந்து இருந்த காய்களை ஒரு 600 கிலோ காய்கள் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த 2 நாட்களில் காய்கள் பிஞ்சு வச்சதெல்லாம் சேர்த்து ஒரு 1000 கிலோ காய்கள் கிட்டே இருந்தது. அதில் நம்ம அறுவடை பண்ணியிருக்கிறது 600 கிலோ காய்கள் அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த மாதிரியான கடின உழைப்புக்கு அப்புறம் இந்த காய்களை நம்ம அந்த பந்தல்களை தூக்கி இந்த காய்களை பார்த்து அறுவடை பண்ணி எடுக்கிறதுன்றது தனி மகிழ்ச்சியாக இருக்குது. அதை தாண்டி விலை போனால் இன்னும் மகிழ்ச்சியானதாக இருக்கும். நம்ம காய்கள்லாம் வந்து பெருமளவுக்கு விலை போகலை. கிட்டத்தட்ட ஆட்களை நம்ம கூட்டாக இந்த பந்தல்களை தூக்கத்துக்காக நம்ம முயற்சி பண்ணியிருந்தோம். இதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 20 பேர்கிட்ட ஆயிருக்கும். கிட்டத்தட்ட 20,000 ரூபாய்க்கு மேலே ஆயிருக்கும். அவ்வளோ காசு நம்ம இந்த பந்தல்களை வருமா வராதா, நம்ம தூக்கணுமா வேணாமானே பல கன்ஃபியூஷனில் இருந்தது. அதையும் தாண்டி நான் தான் வந்து இந்த பந்தலை நாமளே தூக்கி முயற்சி பண்ணி நிறுத்தி பார்க்கலான்றதுக்காக தூக்கி ஆரம்பித்தேன். ஒரு 10 கொம்புகள் தூக்கி பார்க்கலான்னு தூக்குனதில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 1000 கொம்புகளுக்கு மேலே நம்ம தூக்கி நிறுத்தியிருக்கோம். 1000 கொம்புகள் தான் இந்த தோட்டம் முழுமையாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து நம்ம இன்னும் தூக்க வேண்டியது வந்து ஒரு 150 கொம்புகள் மட்டும்தான் தூக்கணும். 1000 கொம்புகள் விழுந்ததில் இதெல்லாம் வந்து தூக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம தூக்கும் பொழுது உடஞ்சி கொம்பு உடஞ்சி விழுந்துச்சுன்னா நம்ம காதுகள்லாம் வந்து இந்த கம்பியும் இந்த டொயினும் அறுத்து எடுத்து போயிடுன்றது தான் ஒரு விஷயம். அதை கடந்து இன்றைக்கி கடின உழைப்பை கொடுத்து இந்த பந்தல் நிமித்திருக்கோம். எங்களுடைய விவசாயம் பிடிச்சிங்க லைக் பண்ணுங்கள். விவசாயம்.